Hello friends, welcome back Spain news channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன எச்சரிக்கையான தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன எச்சரிக்கையான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய மிகவும் முக்கியமான 11ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை ஏகாதசி திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி சித்திரை மாதத்தில் தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதியை முன்னிட்டு நாளை நாள் கட்டாய சமைக்க வேண்டிய முக்கியமான உணவுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த உணவுகளை கட்டாயம் எடுத்துக்கொள்ளணும். இந்த உணவுகளை எடுத்துக்கொள்றதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் நல்லது, மன ரீதியாகவும் நல்லது. நாளை நாள் என்ன உணவுகள் எடுத்துக்கொள்ளணுங்கிறத சொல்ல போகிறேன். இது சித்திரை மாதத்தில் தேய்பிரையில் வந்திருக்கக்கூடிய ஏகாதசி. இந்த வெயில் கால ஏகாதசியில் நம்மளுடைய உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வகையில் இந்த உணவுகள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அது என்ன உணவுகள், அதை எடுத்துக்கிறதுனால எப்படி நம்ம உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்குங்க. அதுக்கு முன்னாடி சித்திரையில் தேய்பிரை ஏகாதசி நாளை நாள். இந்த ஏகாதசியுடைய சிறப்பை வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குல்ல, அது போல் இந்த ஏகாதசிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. இந்த ஏகாதசியுடைய சிறப்பை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஏகாதசியுடைய சிறப்பை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ஏகாதசியில் நாளை நாள் கட்டாயம் சமைக்க வேண்டிய உணவை வந்து பார்க்கலாம். நாளை நாள் சித்திரை மாத தேய்பிரை ஏகாதசி வியாழக்கிழமை வருது. இதில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டே இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிரை ஏகாதசியை வந்து பாபா மோஷினி ஏகாதசி என்று சொல்லப்படும். இந்த ஏகாதசியில் விரதம் மேற்கொள்கிறவங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகமாக கிடைக்கும். அதை தான் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்கக்கூடிய நீங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஏகாதசியில் மேற்கொள்ளக்கூடிய விரதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தர இருக்குது. அந்த வகையில் சித்திரை மாதத்தில் நாளை நாள் தேய்பிறை ஏகாதசி வருவது, அதுவும் வியாழக்கிழமை வருவது ரொம்ப விசேஷம். இந்த ஏகாதசியில் விரதம் மேற்கொள்றதுனால குரு பலன்கள் கூட கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி புராணங்கள் படி மஞ்சு கேசை எனப்படக்கூடிய தேவலோக பெண் மோதாவி முனிவரை காம வயப்படுத்தி அவருடைய தவம் வெற்றி பெறுவதை தடுத்தாள். இந்த பாவச்செயல் காரணமாக அந்த மஞ்சு கோச பெண்ணுக்கு பல துன்பங்களை அனுபவிக்க நேர்ந்தது. அப்போது அவள் சித்திரை மாதத்தில் தேய்பிறை ஏகாதசி தினத்தில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டு தனது பாவங்கள் நீங்க பெற்று நற்பலன்களை அடைந்தாள். அதனால தான் இந்த ஏகாதசி ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசியாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த சித்திரை தேய்பிறை ஏகாதசி தினம் நாளை நாள் பாப மோசினி ஏகாதசி என்று அழைக்கப்படுது. இந்த தினத்தில் நாளை ஒரு நாள் மட்டும் வியாழக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். அப்புறம் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் மற்றும் லக்ஷ்மி படத்திற்கு வாசமிக்க மலர்களை சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் தீபமேற்றி கற்கண்டுகள் அல்லது ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியம் செய்து பெருமாள் லக்ஷ்மிக்கு உரிய மந்திரங்களை துதித்து அவங்கள வழிபாடு செய்ய வேண்டும். பொதுவாக எந்த ஒரு ஏகாதசி விரத தினமான அந்த நாளன்று காலை முதல் இரவு வரை உணவு எதுவும் உண்ணாமல் இருப்பது மிகுந்த பலனை தரும். ஏனெனில் தற்காலத்தில் பலருக்கும் வேலை நிமித்தம் மற்றும் உடல்நிலை காரணமாக உணவு எதுவும் உண்ணாமல் இருப்பது மிகவும் கடினமாக இருக்குது. எனவே அப்படிப்பட்டவங்களா உப்பு சேர்க்காத எளிமையான உணவுகள் நாளை நாள் எடுத்துக்குங்க. பால், பழங்கள் போன்றவற்றை சாப்பிடுங்க. இது ஏகாதசி விரதம் மேற்கொள்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் மாலையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி தீபம் ஒன்று ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பின்பு வீட்டுக்கு திரும்பியதும் பூஜரையில் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட இனிப்புகள் இருக்குல்ல, அதை சாப்பிட்டு விரதத்தை முடித்துக்குங்க. குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பிரசாதமாக தந்து நீங்களும் சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளுங்க. பெருமாளுக்கான ஏகாதசி விரதத்தை இப்படி தான் நாளை நாள் நீங்கள் முடித்து கொள்ளணும். சித்திரை மாத தேய்பிறை ஏகாதசி விரதம் அல்ல பாபநாசினி விரதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளை நாள் விரதத்தை மேற்கொள்வதன் பிரதான நோக்கமே நீங்கள் அறிந்தோ அறியாமல் செய்த பாவ செயல்களில் வினைப்பயன் போக்குவது தான். மேலும் உங்கள் வாழ்வில் துன்பம் அதிகம் ஏற்படாமல் இருக்கவும், குலசாபங்கள் தெய்வ சாபங்கள் போன்றவை நீங்கி வாழ்க்கையில் சுபிட்சங்கள் பெறகவும் இந்த ஒரு பாபநாசினி ஏகாதசி விரதம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஏகாதசி விரதத்தை நல்ல முறையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன்படுத்திக்குங்க. இவ்வளோ நேரம் நாளை ஏகாதசியுடைய சிறப்பை வந்து பார்த்தோம். இப்போ நாளை நாள் ஏகாதசி விரதத்தில் கட்டாயம் நாம் சாப்பிட வேண்டிய அந்த முக்கியமான உணவுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த ஏகாதசினாவே பல வகைகள் காய்களோடு கூடிய உணவை சாப்பிட வேண்டும் இரவு வேளையில். அதுலேயும் கண்டிப்பாக வந்து இந்த உணவுகளை நாளை நாள் எடுத்துக்கொள்ளும். அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி ஏகாதசி விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த உணவுகளை மட்டும் எடுத்துக்கிறதுல அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா பெருமாளுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே நாளை நாள் இதை சாப்பிடும்போது இந்த உணவால் நம்ம உடலில் ஒரு விதமான ஆரோக்கியம் நமக்கு ஏற்படும். ஆக்சுவலி இப்போ சித்திரை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த சித்திரை மாதத்தில் உடலுக்கு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்படி ஒரு குளிர்ச்சி நமக்கு தேவை. ஸோ உடலுக்கு வெப்பம் வந்து குறைந்து நமக்கு குளிர்ச்சி கிடைக்கிறதுக்கு ஜீரண உறுப்புகள் ஓய்வோடு நல்ல ஒரு குளிர்ந்த இதை வந்து நம்ம பெறுவதற்கு நாம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த உணவுகளை எடுத்துக்கணும். ஆக்சுவலி இதை எடுத்துக்கிறது ஒரு வகையில் வயிறை வந்து சுத்தமாக்கும். அது சுத்தமாகறதுக்கு நாளை நாள் என்ன செய்யணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளை நாள் கண்டிப்பாக உணவில் செய்ய வேண்டிய ஃபஸ்ட்டு இது என்னென்னா கீரையானது சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கீரையில் வந்து நிறைய கீரை வகைகள் இருக்குது. அதில் நாளை நாள் ஸ்பெசிஃபிக்காக என்ன கீரையை பயன்படுத்தணும்னா அகத்திக்கீரையை பயன்படுத்தணும். அகத்திக்கீரையை தவிர வேறு எந்த கீரையும் நாளை நாள் பயன்படுத்தக்கூடாது. அகத்திக்கீரையை பயன்படுத்தி அந்த கீரையில் நாளை நாள் நாம் சமைக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் சமைக்க வேண்டிய முக்கியமான இது என்னன்னா சுண்டைக்காய். சுண்டைக்காயை வைத்து நாம் ஏதாவது ஒரு குழம்பு நாளை நாள் ரெடி பண்ணணும். சுண்டைக்காய் குழம்பு, அகத்திக்கீரை பொரியல் இது ரெண்டுமே நாளை நாள் மோஸ்ட்டாக எடுத்துக்கணும். இது எல்லாத்த விட நாளை நாள் எடுத்துக்க வேண்டிய இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு இது என்னன்னா நெல்லிக்காய். நெல்லிக்காய் இது கண்டிப்பாக நாளை நாள் உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தும். ஸோ நெல்லிக்காயை கண்டிப்பாக நாளை நாள் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் நாளை நாள் நீங்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய உடலுக்கு நல்லது. அரிசி நாளை நாள் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அரிசி சாதம் எடுத்துக்கொள்ளலாம், மோர் குழம்பு எடுத்துக்கொள்ளலாம், அகத்திக்கீரை பொரியல், பொரிச்ச கூட்டு, நெல்லிக்காயில் பச்சடி, அக்கார அடசல், பாயாசம், நெய்யில் வறுத்த சுண்டக்காய், தயிர் என நாளை நாள் மாலையில் விரத சாப்பாட்டை தயார் செய்து நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சாப்பிட்டு உங்கள் உடலுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி வந்து கொடுங்க. வயிறெல்லாம் காலையிலேருந்து சுத்தப்படுத்தி ஈவினிங்கில் இல்லை இதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடலுக்கும் சரி உங்கள் மனதுக்கும் சரி ஒரு நல்ல ஆரோக்கியமானது கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் இதை ட்ரை பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பெருமாளுடைய அருளை பெறட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையட்டும். நெக்ஸ்ட்டும் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். சாரி, பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.